அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு... Welcome to Islamic quiz Tamil. முந்தைய பதிவில் கேட்கப்பட்ட கேள்வி, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு பயணத்திற்கு புறப்பட்டால் பெரும்பாலும் எந்த கிழமையன்று புறப்படுவார்கள்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி வியாழன். மறுமை நாளில் எது பல இருள்களாக காட்சியளிக்கும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள்? ஆப்ஷன் ஏ அநீதி, ஆப்ஷன் பி புறம் பேசுதல், ஆப்ஷன் சி கஞ்சத்தனம், ஆப்ஷன் டி சண்டையிடுதல். விடை ஆப்ஷன் ஏ அநீதி. நோன்பாளியின் வாயிலிருந்து வீசுகின்ற வாடை அல்லாஹ்விடம் எதன் மணத்தை விட சிறந்தது? ஆப்ஷன் ஏ மல்லிகை, ஆப்ஷன் பி மஞ்சள், ஆப்ஷன் சி பன்னீர், ஆப்ஷன் டி கஸ்தூரி. விடை ஆப்ஷன் டி கஸ்தூரி. இந்த உலகையும் அதில் உள்ளவற்றையும் விட சிறந்தது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த தொழுகையை கூறினார்கள்? ஆப்ஷன் ஏ ஃபஜ்ர் தொழுகை, ஆப்ஷன் பி ஃபஜ்ருடைய முன் சுன்னத், ஆப்ஷன் சி ஜுமா தொழுகை, ஆப்ஷன் டி அசர் தொழுகை. விடை ஆப்ஷன் பி ஃபஜ்ருடைய முன் சுன்னத். அற்ப விலையான குறிப்பிட்ட வெள்ளிக்காசுகளுக்கு அவரை விற்றுவிட்டனர். மேலும் அவர் விஷயத்தில் அவர்கள் பற்றில்லாதோராக இருந்தனர். இதில் எந்த நபியை குறித்து அல்லாஹ் பேசுகின்றான்? ஆப்ஷன் ஏ மூசா அலைஹிஸ்ஸலாம், ஆப்ஷன் பி ஈசா அலைஹிஸ்ஸலாம், ஆப்ஷன் சி யூசுப் அலைஹிஸ்ஸலாம், ஆப்ஷன் டி நூஹ் அலைஹிஸ்ஸலாம். விடை ஆப்ஷன் சி யூசுப் அலைஹிஸ்ஸலாம். மறுமை நாளில் அல்லாஹ்வின் ஒளியால் எது பிரகாசிக்கும்? ஆப்ஷன் ஏ கடல், ஆப்ஷன் பி பூமி, ஆப்ஷன் சி முகம், ஆப்ஷன் டி வானம்.
விடை ஆப்ஷன் பி பூமி. அவருக்கு வேதத்தையும் ஞானத்தையும் தௌராத்தையும் இன்ஜீலையும் கற்றுக் கொடுப்பேன் என்று அல்லாஹ் யாரை குறித்து பேசுகின்றான்? ஆப்ஷன் ஏ ஈசா அலைஹிஸ்ஸலாம், ஆப்ஷன் பி மூசா அலைஹிஸ்ஸலாம், ஆப்ஷன் சி ஆதம் அலைஹிஸ்ஸலாம், ஆப்ஷன் டி முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். விடை ஆப்ஷன் ஏ ஈசா அலைஹிஸ்ஸலாம். மறுமை நாளில் முஅத்தின் தொழுகை அழைப்பாளர் எப்படி காணப்படுவார்? ஆப்ஷன் ஏ நீண்ட கழுத்துடையவராக, ஆப்ஷன் பி வெண்மையாக, ஆப்ஷன் சி அடையாளக் கொடியோடு, ஆப்ஷன் டி முத்திரையோடு. விடை ஆப்ஷன் ஏ நீண்ட கழுத்துடையவராக. எந்த நபி அல்லாஹ்விடம் என் இறைவனே, எனது மகன் என் குடும்பத்தைச் சார்ந்தவனே என்று கூறினார்? ஆப்ஷன் ஏ நூஹ் அலைஹிஸ்ஸலாம், ஆப்ஷன் பி தாவூத் அலைஹிஸ்ஸலாம், ஆப்ஷன் சி ஆதம் அலைஹிஸ்ஸலாம், ஆப்ஷன் டி அய்யூப் அலைஹிஸ்ஸலாம். விடை ஆப்ஷன் ஏ நூஹ் அலைஹிஸ்ஸலாம். ஒருவருக்கொருவர் அன்பு செலுத்துவதிலும் கருணை புரிவதிலும் பரிவு காட்டுவதிலும் ஒரு இறை நம்பிக்கையாளரின் நிலையானது எதன் நிலையைப் போன்றது? ஆப்ஷன் ஏ கட்டிடம், ஆப்ஷன் பி உடல், ஆப்ஷன் சி பறவை, ஆப்ஷன் டி பூமி. விடை ஆப்ஷன் பி உடல். ஷைத்தான் எனக்கு துன்பத்தையும் வேதனையையும் ஏற்படுத்திவிட்டான் என்று கூறியது யார்? ஆப்ஷன் ஏ நூஹ் அலைஹிஸ்ஸலாம், ஆப்ஷன் பி ஆதம் அலைஹிஸ்ஸலாம், ஆப்ஷன் சி அய்யூப் அலைஹிஸ்ஸலாம், ஆப்ஷன் டி ஈசா அலைஹிஸ்ஸலாம். விடை ஆப்ஷன் சி அய்யூப் அலைஹிஸ்ஸலாம்.
ஹுதைபியா உடன்படிக்கை நடந்த காலத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பிடிக்க குதிரைப்படையில் வந்தது யார்? ஆப்ஷன் ஏ காலித் பின் வலீத் ரலியல்லாஹு அன்ஹு, ஆப்ஷன் பி அபு சுஃபியான் ரலியல்லாஹு அன்ஹு, option C Abu Jahl, option D Umar ரலியல்லாஹு அன்ஹு. விடை ஆப்ஷன் ஏ காலித் பின் வலீத் ரலியல்லாஹு அன்ஹு. என் இறைவனே, என்னை சந்ததியற்ற தனித்தவனாக விட்டுவிடாதே, நீயே உரிமையாளர்களில் மிகச் சிறந்தவன் என்று கூறியது யார்? ஆப்ஷன் ஏ நூஹ் அலைஹிஸ்ஸலாம், ஆப்ஷன் பி ஆதம் அலைஹிஸ்ஸலாம், ஆப்ஷன் சி ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம், ஆப்ஷன் டி ஈசா அலைஹிஸ்ஸலாம். விடை ஆப்ஷன் சி ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம். எந்த தொழுகையில் குர்ஆன் சாட்சி கூறப்படுவதாக இருக்கின்றது என்று அல்லாஹ் கூறுகின்றான்? Option A Fajr, option B Isha, option C Asr, option D Tahajjud. விடை ஆப்ஷன் ஏ ஃபஜ்ர். ஏழைகளை புறக்கணித்துவிட்டு செல்வந்தர்கள் மட்டுமே அழைக்கப்படும் மணவிருந்து எப்படிப்பட்டது? ஆப்ஷன் ஏ உணவுகளில் மிகவும் கெட்டது, ஆப்ஷன் பி மேன்மையானது, ஆப்ஷன் சி பயனளிக்கக்கூடியது, ஆப்ஷன் டி மேற்கண்ட அனைத்தும். விடை ஆப்ஷன் ஏ உணவுகளில் மிகவும் கெட்டது. இறப்பின் நெருக்கத்தில் இருப்பவருக்கு நாம் எதை நினைவுபடுத்த வேண்டும்? ஆப்ஷன் ஏ கடன், ஆப்ஷன் பி செல்வம், ஆப்ஷன் சி கலிமா, ஆப்ஷன் டி பிள்ளைகள். இந்த கேள்விக்கான சரியான விடை தெரிந்தால் கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். சரியான விடை இன்ஷா அல்லாஹ் அடுத்த வீடியோவில் தெரிவிக்கப்படும்.